எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகம் சிவபுராணத்திற்கு பகுதி பகுதியாக பொருள் விளக்கம் செய்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே இந்த பகுதியிலே பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க என்ற அந்த தொடருக்கான பொருளை நாம் இங்கே பார்ப்போம். பிறப்பு அறுக்கும் என்ற பதத்தை அது அந்த இதை மட்டும் எடுத்துக்கொள்வோம். பிறப்பு அறுக்கும் என்றால் பிறப்பு இறப்பு இல்லாத பெருமானால் மட்டுமே தான் பிறப்பை அறுக்க முடியும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு யஜுர்வேதத்தில் நம சிவாயச சிவதராயச என்று சொல்லி சிவபெருமானை மட்டும்தான் அடையாளப்பட்டு படுத்தப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் உள்ளவர், எங்கும் நீக்கமற இருப்பவர். அவருக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, இல்லையா? பிறப்பு இருப்பு இற இறப்பு அது அதில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பை தவிர பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதுபோல் உயிர்களாகிய நமக்கும் வந்து பிறப்பு இறப்பு இயல்பாகவே உயிர்களாகிய நமக்கும் பிறப்பு இறப்பு கிடையாது. அதை நான் பின்னால் வந்து விளக்குகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பை யாரால் அறுக்க முடியும் என்றால் இந்த உலகத்தை இயக்கக்கூடிய ஏக தலைவனாகிய சிவபெருமானால் தான் அதை வந்து அறுக்க முடியும். யாருடைய பிறப்பு இறப்பை? ஆன்மாக்களுடைய பிறப்பு இறப்பு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதிலே வந்து மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் அல்லல் பிறவி அறுப்பான் என்று பல இடங்களிலே மணிவாசக பெருமானே இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. யாரால் வந்து இந்த பிறவியை வந்து அறுக்க முடியும்னா, போக்கும் வரவும் இல்லாத ப அதாவது போக்கும் வரவும் புணர்வு புணர்வும் இலா புண்ணியனே என்று சொல்கிறார்கள். அவருக்கு போக்குவரவுன்னா பிறப்பு இறப்பு இல்லை என்று அதை பொருளாக நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து அற்றுப்போக செய்யக்கூடியவர். அப்போ உயிருக்கே வந்து பிறப்பு இறப்பு இல்லை என்று சொல்கிறீர்களே, பிறப்பு இருப்பு இறப்பு இல்லை என்று சொல்கிறீர்களே என்று சொன்னால், உயிராகிய நம்முடைய இயல்பும் எப்படி பெருமான் எங்கேயும் வந்து ஒளியாக வந்து பேரொளி பிழம்பாக பறந்திருக்கிறாரோ அப்படித்தான் உயிர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே எல்லையின்றி பேரொளி பிழம்பாக பறந்திருக்கிறோம். இதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலில் நாம் இப்பொழுது உடல் எல்லையில் மட்டும்தான் நாம் உணர்வாய் உணர்கிறோமே நம்மளுடைய உயிர் இருப்பே அன்றி எங்கேயுமே நாம் பறந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இப்பொழுது ஏன் இப்படி உடல் அளவு மட்டும் இப்பொழுது உணர்கிறோம் என்றால், ஆணவம் என்ற பேருருளால் நம்மளுடைய உயிர் வந்து அணுத்தன்மையாக செய்யப்பட்டிருக்கிறது. உயிர் அறிவு முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருந்த அனாதி கேவல நிலையிலே நாம் வந்து கிடந்தோம். அதிலிருந்து நாம் இப்பொழுது சகல நிலை என்று பேர் ஓரளவு உலகிலெல்லாம் தெரியக்கூடிய இந்த பிறப்பை பெருமான் வந்து கொடுக்கவில்லை என்றால் இந்த உயிரால் எதையுமே அடைய முடியாது. ஆனால் உயிருக்கு இயற்கையாக பிறப்பு இறப்பே கிடையாது, எப்பொழுதும் உள்ளது தான். ஆனால் அனாதி காலத்திலேயே ஆணவம் என்ற இருளால் வந்து மறைக்கப்பட்டதால் இந்த ஆணவ இருளிலிருந்து அந்த ஆணவ இருளை சக்தியற்ற போகச் செய்து இந்த உயிரை தூய்மைப்படுத்தி ஒரு பக்குவப்படுத்தி அதன் பிறகு இதை வந்து விடுவித்து அந்த தூய்மையான நிலையிலே தன்னோடு வந்து இயைந்து தன்னுடைய பேரின்பத்தை அனுபவிக்க செய்ய வேண்டும் என்று இறைவனுடைய அந்த பெருங்கருணை, அந்த பேரருள் இருக்கிறது அல்லவா, அது அந்த அதன் காரணமாக நமக்கு இந்த பிறப்பை கொடுக்கிறார், இந்த உலகத்தை படைக்கிறார், நமக்கு அந்த பஞ்சபூதங்களான இந்த உடலை கொடுக்கிறார், இந்த உடலே உடலிலே குடி வைத்து நம்மை இயக்குகிறார். எத்தனையோ பிறப்பு. அதனால தான் இது வந்து என்னென்னா இப்போ பெருமானுக்கு அது கிடையவே கிடையாது. அது பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவரை வந்து எதுவுமே பற்ற முடியாது, இப்படிப்பட்ட அஞ்ஞானங்கள் பற்ற முடியாது. நாமும் வந்து அறிவுடைய பொருள். ஆனால் அந்த அறிவு ஆணவத்தால் மறைக்கப்பட்டது. அதனால் நமக்கு வந்து அறிவு இச்சை செயல் என்பது நம்முடைய தன்மைகள், உயிர்களோட தன்மைகள். அறிவே மறைக்கப்பட்டதால் அங்கே இச்சை எழவில்லை. இச்சை எழாததால் செயல் இல்லை, செயல் இல்லாமல் கல் போல கடந்த நிலைக்கு இறங்கி பிறப்பு இறப்பே வந்து இல்லாத இயல்புடைய உயிருக்கு இந்த பிற இப்படிப்பட்ட உலகங்களையெல்லாம் படைத்து இப்படிப்பட்ட உடலை கொடுத்து இதில் குடி வைத்து பிறப்புக்கும் இறப்புக்கும் ஆளாக்கினால்தான் இந்த உயிர்களை வந்து பக்குவப்படுத்தி அதை செயல்பட செய்து ஆணவத்தை மெலிய செய்து புனிதமாக்கி தன்னோடு அணைத்து கொள்ள முடியும், தன்னை அணைந்து கொள்ள செய்ய முடியும் என்ற ஒரு பெருங்கருணையால் இந்த அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு வந்து செய்கிறார். அதுபோல் இறைவன் பிறப்பு இல்லாதவர் என்று சொல்லி பிற ஆச்சாரியார்கள்லாம் சொல்லியிருக்கார். பின்பினால் பிறங்கும் சடை பிஞ்ஞகன் பிறப்பிலி, அரையணி நல்லூரில் திருஞான சம்பந்த பெருமான் சொல்கிறாரு. பின்தயங்க ஆடுவாய் பிஞ்ஞகா பிறப்பிலி, திரு ஆலவாயில் பெரு ஞான சம்பந்த பெருமான். பேணுவார் பிணியுடன் பிறப்பு அறுப்பானிடம், திரு உஷாத்தானத்தில் ஞான சம்பந்த பெருமான் பிறப்பை அறுக்கக்கூடிய பெருமான் என்று சொல்கிறார். திருநாவுக்கரசு பெருமான் பிஞ்ஞகா பிறப்பு ஒன்று இல்லி என்று கடவூர் வீரட்டானத்திலே பாடியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் பிஞ்சக பித்தனை பிறப்பிலியை என்று சொல்லி பாண்டி கொடுமுடியில் வந்து ப பாடியிருக்கார். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பிறப்பே இல்லாத பெருமான், பிறப்பு இறப்பு என்ற நிலைகள் நிலைப்பாடுகளே இல்லாத பெருமான், எப்பொழுதுமே நிலைத்திருக்கக்கூடிய ஏக இறையாகிய சிவபெருமான் மட்டுமே பிறப்பு அறுக்க முடியும். ஏனைய உயிர் வர்க்க தெய்வங்கள்லாம் வந்து தாயின் வயிற்றிலே வந்து கருவாக இருந்து அப்புறம் பிறந்து வாழ்ந்து இறக்கிறார்கள் இல்லையா, அவர்களால் வந்து அவர்களுக்கே அவர்களுடைய பிறப்பையே அறுக்க முடியவில்லை, அவர்கள் எப்படி பிறப்பை அறுப்பார்கள்? இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டியது சாதாரண ஒரு செய்தி அல்ல. பிறப்பை வந்து அறுக்கக்கூடிய பெருமான் என்பது வந்து சாதாரண அல்ல, அதுதான் சொல்கிறாரு. அடுத்து நாம் வந்து பிறப்பருக்கும் பிஞ்ஞகன் என்று சொல்லி இறைவனை வந்து சொல்கிறார். இறைவனை வந்து எப்படி சொல்கிறாருன்னா, இறைவனுடைய ஒரு அடையாளம் இருக்கிறது அல்லவா, ஒரு புனித அடையாளம் இருக்கிறது அல்லவா, அந்த புண்ணிய திருவேடம் இருக்கிறது அல்லவா, அதை அடையாளமாக சுட்டி பிஞ்ஞகன் என்று சொல்கிறார். பிஞ்ஞகன் என்ற சொல்லுக்கு நிறைய இடங்களில் வருது. ஏனைய ஆச்சாரியார்களும் அந்த பிஞ்ஞகன் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த தொடர்களை நான் இப்பொழுது சுட்டிய பொழுது அவற்றிலேயே அதை வந்து நம்ம வந்ததை நம்ம வந்து பார்த்தோம். இப்போ வந்து பிஞ்ஞகன் என்ற சொல்லுக்கு அது ரூட் வேர்டு என்று சொல்வார்கள். அடிச்சொல்லு, அதாவது முதன்மை சொல்லாக என்ன இருந்திருக்கிறது என்றால் பின்னகம். பின்னகம் என்று ரன்னகரணா என்று சொல்வார்கள். கடைசியில் வரும் இல்லையா, ரெண்டு சுழினா என்று சொல்வார்கள். பின்னகம் அந்த சொல்லுக்கு மயிர் முடி, மயிர் முடி என்று ஒரு பொருள், பின்னிய மயிர் பேத வகை என்று ஒரு பொருள் நமது தமிழ் அகராதிகளில் அதற்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் மறு பெயராக பிஞ்ஞகன் என்று அந்த சொல்லால் வந்து அப்படி சொல்லாக மாறியது. பிஞ்ஞகன் என்று சொல்லி சொன்னோம்னா பெருமானுடைய தலைக்கோலத்தை குறிக்கும். எப்படி வந்து இதில் என்ன ஒரு வேறுபாடு என்றால், உயிர் வர்க்க கடவுளர்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும், யார் யாரை சுட்டுகிறேன் என்று உங்கள். அப்புறம் தேவர்கள், அரசர்கள் என்ன செய்து கொள்கிறார்கள்னா பொன்னாலான செம்பொன்னாலான ஒரு மணிமுடியை செய்து அதிலே நவரத்தினங்கள் இதர மணிகளை எல்லாம் பதித்து அதை அணிந்து கொண்டு அதை பூவால் சுற்றி இப்படியெல்லாம் வந்து அணிந்து கொள்வார்கள். ஆனால் பெருமான் அதை அணிந்து கொள்வது இல்லை. இதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சடாமுடி இருக்கிறது அல்லவா, இந்த சடாமுடியே வந்து எடுத்து கட்டி அதையே மகுடமாக அணிந்து கொள்கிறார்னா இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் இருக்க முடியுமா? அதனால தான் அதை அந்த புண்ணிய திருவேடத்தை இங்கே வந்து சுட்டியிருக்கார். அதோடு இல்லாமல் இப்போ இந்த இதில் என்னென்னா, அந்த மற்ற தெய்வங்களுக்கும் சமய சாமிக்கும் வேறுபாடு என்னென்னா, இந்த சடாமுடியில் ஒன்றுக்கொன்று ஒவ்வா திருவேடங்களை எல்லாம் அங்கே வந்து சூடியிருக்கார். என்ன செஞ்சுருக்காரு? பிறைய வச்சுருக்காரு, பாம்பு வச்சுருக்காரு, ஒன்றுக்கு ஒன்று பகை. அங்கே வந்து உலகில் உள்ள மக்கள் எதுவுமே எவருமே அணிந்து கொள்ளாத பொருள்களாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கங்கையை வந்து அணிஞ்சிருக்கிறாரு. சிரமாலை, தலைமாலையை போய் யாராவது அணிந்து கொள்வாங்களா? அணிஞ்சிருக்காரு. கொன்றை, கனகம், கோடல், கூவிலம், கரந்தை, கோங்கு, கொக்கிருக்கு, பல வகை மலர்கள், செருந்தி, செண்பகம், நொச்சி, எருக்கு. எருக்கெல்லாம் யாராவது அணிவார்களா? வெள்ளருக்கு மலை மலர் விரிசடை வைத்தவன்னு பாடியிருக்கார் இல்லையா அப்பரு. மகிழம், அப்புறம் வேங்கை, முறுக்கு, துழாய். துழாய் என்றால் இது துளசியும் பெருமான் அணிந்து கொள்வார். பூளை, நந்திவட்டம், அகத்தி, நொச்சி, இப்படியெல்லாம் வந்து அணிந்திருக்கிறார் தலையில். இதெல்லாம் வந்து ஒவ்வாத செய்திகளை எல்லாம் இங்கே வந்து எல்லாமே கருணையோடு இந்த திருவிடங்கள்லாம் புண்ணிய திருவிடங்கள். இதையெல்லாம் சொன்னாலே நமக்கு வந்து புண்ணியம். இந்த இப்போ சடாமுடியை பற்றி இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும்னா நல்லா வந்து விரிவாக நிறைய இடங்களில் பல தொடர்கள் இந்த சடாமுடியை பற்றியே அதோட பெருமைகளே பற்றியே சொல்லியிருக்கு. புன்சடை, பொன்சடை, தாழ்சடை, புரிசடை, வார்சடை, பவளச்சடை, விரிசடை, அவிர்சடை, அவிர்சடை ஆரூரார்னு வருதுல, சுடர்ச்சடை, கமழ்சடை, படர்சடை, வீழ்சடை, படலைச்சடை, பல்சடை, நிமிர்சடை, எட்டு சடை உடையான், அப்புறம் ஆறு சடை உடையான் என்றெல்லாம் கூட அப்படிலாம் இருக்குது. அது என்னென்னா அருளோங்கு சடையானை என்று ஒரு இப்போ இதில் ஒரு இது ஒரு தொடர், திருமுறை தொடர். அதெல்லாம் வந்து மெய்ய மெய்ய திரு வாக்கு ஞானாசிரியர்கள் அருளை அள்ளக்கூடிய அந்த சடாமுடி. ஆக அதனால தான் பிஞ்சகன் என்ற சொல்லால் வந்து இங்கே அற்புதமாக போற்றப்பட்டிருக்கிறார். பிறப்பருக்கும் பிஞ்சகன் தான் பெய்கழல்கள் வெல்க. பெய்கழல் என்றால் என்றால்னா அணிவி அணிவி அணிந்து கொண்ட என்ற அர்த்தம். பெய்யப்பட்ட என்றால் இந்த இடத்துல அணியப்பட்ட என்று. அப்போ கழல் வெல்க என்று சொல்கிறாரே என்று சொல்லி வெல்க என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அங்கே வந்து வருது? கழல் என்ற சொல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழல் வெல்கன்னு சொல்கிறாரு, திருவடி வெல்கன்னு இல்லை. முதல்ல அடி வெல்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க என்று அங்கே சொல்லிட்டாரு. இப்போ கழல் வெல்கன்னா கழல் என்பதற்கு என்ன பொருள் சொல்லியிருக்காங்கன்னா வீரத்தண்டை, சிலம்பு, அதாவது ஒலிக்கும், அது உள்ளே வந்து கூடாக இருக்கும். அங்கே முத்துப்பரல், மாணிக்கப்பரல், என்ன உயர்ந்த பொருள் பெருமான் அணிந்திருக்காருன்னா அங்கே ஒளியை வந்து அரையார் கழல்னு சொல்கிறோம், ஒலிக்கும் கழல்னு பல இடங்களில் தொடர் வந்திருக்குது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கழலை அணிந்திருக்கிறார். கழல் வெல்க என்று சொல்கிறாரே, அது ஒரு அணிகலன் ஆயிற்று என்றால் அதுவும் ஒரு புண்ணிய திருவிடம், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆகுபெயராக திருவடியை குறிக்கும். ஆகுபெயர்னா என்ன சொன்னோன்னா, என்ன அதுக்கு விளக்கம்னா, ஒரு சொல்லு வந்து அந்த சொல்லோட பொருளை வந்து குறிக்காமல் அச்சொல்லுக்கு தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறிப்பது தான் ஆகுபெயர்ம்பாங்க. இப்போ கழல் என்று நாம் வந்து சொன்னோம்னா அது வந்து திருவடியை தான் குறிக்கும். அந்த திரு அது வந்து கழல் என்று சொன்னாலே அந்த திருவடியை திருவடிக்கு ஆகுபெயராக ஆகி திருவடியை குறிக்கும். கழல் வெல்க என்றால் திருவடி வெல்க என்பது தான் அதற்கு வந்து பொருள். ஆகுபெயரெல்லாம் பொதுவாக பெயர் சொல்லாக இருக்கும். பெயர் சொல்லெல்லாம் ஆகுபெயர் அல்ல, அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். இங்கு கழல் வந்து க கழல் அணியப்பட்ட திருவடி என்று சொல்லுவாங்க. இது தானி ஆகுபெயர் என்று சொல்லுவாங்க. இந்த கழலை அணிவதற்கு தானமாக இடமாக இருக்கக்கூடியது திருவடி. அந்த திருவடியில் அணிந்திருப்பதால் தானி ஆகுபெயர் என்று கூட இதற்கு வந்து சொல்லுவாங்க. நிறைய பாருங்கள், இவரே சொல்கிறார்ல என்ன பதிகத்தில், பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி என்று சொல்லி பல இடங்களில் கழல் அடி என்று சொல்லி பிற ஆசிரியர்களும் ஞானாசிரியர்களும் சொல்லியிருக்காங்க. கழல் அடி அப்படின்னு சொன்னால் திருவடியிலே அணியப்பட்ட கழல் என்று அப்பொழுது வரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கழல் என்று மட்டும் சொன்னால் அது ஆகுபெயராக திருவடியை குறிக்கும். கழலடி என்று பல இடங்களில் வருகிறது. கழலையும் சொல்கிறாங்க, அடியும் சொல்கிறாங்க, திருவடியும் சொல்கிறாங்கன்னா திருவடியிலே அணியப்பட்ட, அதை காலில் அணியப்பட்ட கழல், அந்த ஒலிக்கக்கூடிய கழல் என்று அப்படி பொருள்படும் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே புண்ணிய திருவேடங்கள், எல்லாமே புண்ணிய திருவேடங்கள். உச்சி முதல் வந்து பாதம் வரை பெருமான் அணிந்திருக்கக்கூடிய அணிமணிகளாக இருக்கட்டும், ஆடை அணிகலன்களாக இருக்கட்டும், ஆயுதங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இறைவன் உயிர்கள் மாற்றி எடுத்த புண்ணிய திருவேடங்கள் என்பதை அன்ப அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் கழலை போற்றுவதும் திருவடியை போற்றுவதாக தான் ஆகும். அதனால தான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பேய் கழல்கள் வெல்க என்று சொல்லி அந்த கழலை நாம் வந்து போற்றுவோம். அந்த கழல் வெல்லட்டும். எதற்காக கழலை வெல்லட்டும் என்று சொல்கின்றார் என்றால், அதுல ஒரு சுயநலம் அல்ல, நமது உயிர்கள் பொருட்டான ஆச்சாரியர்களுடைய கருணை இருக்கிறது. அந்த கழல் எதற்கு வந்து இப்போ அணிந்திருக்கக்கூடிய பெருமான் இந்த தோற்றத்தை எதற்காக எடுக்கிறார்? இந்த உலகங்களை எல்லாம் படைக்கிறார், இந்த உயிர்களுக்கு உடலை படைத்து இந்த குடி வைத்து இயக்குகிறார் அல்லவா? அது என்ன கருணை என்றால், இந்த ஆணவத்து இருளிலிருந்து இந்த உயிர்கள் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு ஏற்பட்ட ஒரு கருணையால் அதை வந்து அப்படி இயக்குறார். அதனால் அப்படிப்பட்ட அந்த கழலை வந்து நாம் வந்து போற்ற வேண்டும். அதை போற்றுவது என்ன காரணம் என்றால், உலகத்தில் மணிவாசக பெருமான் மட்டுமல்லாது இந்த உலகம் உள்ளளவும் தோன்றக்கூடிய உயிர்கள் எல்லாம் இந்த கழலை, இந்த திருவடியை போற்றி நலமடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே தான் இது ஆச்சாரியார் கருணையாக நமக்கு இந்த தொடரை அமைத்திருக்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.